அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பிளேஸ் வந்து வட்டக்கோட்டைன்னு சொல்கிறாங்க. இதனுடைய மதில் சுவர் அமைப்பே வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு சர்க்கிள் மாதிரி நமக்கு பார்ப்பதற்கு அழகாக இருக்குது. கடற்கரையோரம் அமைந்த ஒரு கோட்டை. எதிரிகள் வந்து நம்மளுடைய இந்த கோட்டையை சுற்றி வளை வளைக்கிறதற்கு வர முயற்சி செய்யும் பொழுது அதுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்கக்கூடிய இந்த கோட்டையினுடைய மதில் சுவர் தான். இதனுடைய ஒரு பக்கம் வந்து கடல், ஒரு பக்கம் இல்லை, இந்த கோட்டையை சுற்றி கடல் தான். அதாவது கடற்கரை ஓரத்தில் அந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்குது. இன்னும் அலைகளினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு சில நேரங்களில் ஆபத்தானதாக கூட இருக்கலாம். அதனால் கொஞ்சம் பாதுகாப்பாக நாம் வந்து சுற்றி பார்க்கணும். குழந்தைகள், பெரியவர்கள் வரும் பொழுது பாதுகாப்பாக. அடுத்து பள்ளிக்கூட மாணவ செல்வங்களையும் கல்லூரி மாணவர்களையும் இங்கே அழைத்து வந்து இதை காட்டணும் அப்படின்னா அன்றைய கட்டடக்கலை நுட்பம் நமக்கு வந்து நன்கு தெளிய வரும். மன்னர்களினுடைய கலை நுட்பத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இது. வட்டக்கோட்டை சொல்லுவாங்க. குழந்தைகள், பெரியவர்கள், சிறியவர்கள் அனைவரும் இங்கு விளையாடி மகிழக்கூடிய இந்த ஒரு காட்சியை தான் நம்ம வந்து இதில் பார்த்துட்டு இருக்கிறோம். இவங்க தான் புவனா. குழந்தைகள் அனைவரும் விளையாடி மகிழ்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.